முருகனடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த பதிவில வரக்கூடிய கந்தர் சஷ்டி விரதத்தை எப்படி மேற்கொள்ளுவது அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சிந்திக்க போகிறோம். ஆஹ் விழிக்கு துணை திருமென்மல பாதங்கள், மெய்மைகுன்றா விழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணையவன் பன்னிரு தோளும், பயந்ததனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமும் என்று முருகப்பெருமான வணங்குகிறோம். வணங்கிட்டு இந்த கந்தர் சஷ்டி விரதம் எப்ப தொடங்குகிறது அப்படின்னு கேட்டா தீபாவளிக்கு மறுநாள், தீபாவளி அமாவாசை, அதுக்கடுத்து பிரதமை திதியில தான் தொடங்கும். பிரதமை அப்படின்னா ஆஹ் முதலாவது திதி அப்படின்னு அர்த்தம். பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, ஆறாவது தான் சஷ்டி என்று சொல்லப்படுகிற நம்முடைய கந்தர் சஷ்டி விழா. இந்த ஆறு நாளும் எப்படி விரதம் மேற்கொள்ள வேண்டும், கந்தர் சஷ்டி விரதம் எதற்காக அப்படின்னு கேட்டா, இந்த கந்தர் சஷ்டி விரதமானது பலன் கருதித்தான் செய்கிறோம். சஷ்டியில் இருந்தால் அகப்பையாகிய கருப்பையிலே குழந்தை வரும் அப்படிங்கிறது திண்ணம். ஆஹ் சட்டியிலிருந்து அகப்பையில் தான் வரும் சொல்லுவாங்க. ஆனா உண்மையான பொருள் சஷ்டியில் இருந்தால் அகப்பையாகிய கருப்பையிலே குழந்தை வரும். குழந்தை செல்வத்தை தரக்கூடிய கடவுள் குழந்தை வேலாயுதனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தான். அனுபவத்தில் எத்தனையோ பேர் கண்டிருக்கிறார்கள். எனக்கு வேண்டிய ஒரு அக்கா, அவங்களுக்கு ரொம்ப நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு பத்து ஒன்பது வய வருடமா குழந்தை பாக்கியம் இல்லை. அவங்க கொஞ்சம் நம்பிக்கையை விடுற மாதிரி இருந்தாங்க. நான் சொல்லுவேன், கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு குழந்தை செல்வத்தை தருவான், நீங்க எக்காரணத்தை கொண்டும் நம்பிக்கையை விட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னேன். எப்படி தம்பி சொல்ற? நானே பன்னெண்டு வருஷம் கழிச்சு பிறந்த பையன்கா, எங்க அப்பா அம்மாவுக்கு திருமணமாகி பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான் பிறந்தேன், நீங்க நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாதீங்க அப்படின்னு சொன்னேன். என்ன காரணம்னா, கடவுள்கிட்ட நம்ம வைக்க வேண்டியது முழுமையாக நம்பிக்கை. சஷ்டி விரதம் இருந்தால் கண்டிப்பாக குழந்தை பிறந்தே தீரும் அப்படிங்கிற ஒரு சத்தியம் பண்ணி நம்பிக்கையாக நீங்க வழிபாடு செய்தீர்கள் சொன்னா குழந்தை பேர் வாய்க்கும். சரி, இந்த விரதத்தை எப்படி மேற்கொள்வது அப்படின்னு கேட்டா, தீபாவளியை முடிச்சுட்டு அடுத்த நாள் காலையில எப்படி ஏர்லி மார்னிங் எயிட் தேர்ட்டிக்கு எந்திரிக்க கூடாது. பிரம்ம முகூர்த்தத்துல நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் நீங்கள் விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். அப்ப நாலு மணிக்கெல்லாம் எழுந்து இயன்றவர்கள் பச்சை தண்ணியில, வெந்நீர்ல குளிக்காம பச்சை தண்ணியில தலையோட தலையிலிருந்து குளிக்கணும். குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு என்று ஆடைகள் இருக்கு. அஹ் முருகனுக்கு பிடிச்ச நிறம் அப்படின்னா, முருகனுக்கான நிறம்னா பச்சை நிறம். பச்சை நிற ஆடை ஆடைகளை உடுத்திக் கொள்ளலாம், அஹ் அல்லது நீலத்தை பயன்படுத்தலாம். எக்காரணத்தை கொண்டு பெரும்பான்மையா காவியை பயன்படுத்தக்கூடாது. காவி என்பது இல்லறத்தார்களுக்கு அல்ல. காவிங்கிறது யாருக்காகன்னு கேட்டா அது துறவரத்தில் இருக்கக்கூடிய சாமியார்களுக்குத்தான் காவி. அதனால காவியை தவிர்த்துக்கலாம். இல்ல வெள்ளாடையும் கூட அணிஞ்சு கொள்ளலாம். அணிஞ்சுக்கிட்டு எக்காரணத்துக்கு கொண்டும் ஈர ஆடையுடன் பூஜை பண்ணக்கூடாது. ஈரம் இல்லாத நல்ல தூய்மையான ஆடைகளை அணிந்து கொண்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து பூஜை பண்ணலாம். இப்ப குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு வச்சுக்கோங்களேன், கணவன் மட்டும் இருக்கிறது இல்ல மனைவி மட்டும் இருக்கிறது அப்படின்னு கூடாது. கணவன் மனைவி இருவருக்கும் அந்த குழந்தையிலே சம்பந்தம் உண்டு என்கின்ற காரணத்தால் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். விரதத்தை மேற்கொள்வதற்கு முன்பாக அதிகாலையில் எழுந்து குளிக்கணும். குளிச்சுட்டு சுவாமிக்கு பூஜை பண்ணணும்.
வீட்டுல வேல் வச்சிருந்தா வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாம். அல்லது முருகப்பெருமானுடைய திருவுருவத்தை வச்சிருந்தா முருகப்பெருமானுடைய திருவுருவத்துக்கு பூஜை பண்ணலாம். இல்ல எங்க வீட்டுல அதெல்லாம் வச்சுக்க முடியல அப்படின்னா முருகப்பெருமானுடைய படம் வச்சிருப்பீங்க, படத்தை நல்லா தொடச்சு நல்லா திருநீரை குழைச்சு முருகப்பெருமானுக்கு பட்டையா போட்டு சந்தன குங்குமத்தை வச்சு முருகப்பெருமானுக்கு பிடித்த மலர்கள், குறிப்பாக அஹ் நம்ம பகுதியில தமிழ்நாட்டில பூக்கக்கூடிய மலர்களை வைங்க. அதுவும் நீங்க கடையில வாங்கி வைக்கிறத விட உங்க வீட்டு தோட்டத்திலயோ அல்லது ஒரு பூச்செடியில பூத்த மலரை நான்கு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள் பறிச்சு வைக்கணும். அதான் உண்மையான நல்ல பூ. செண்பகமோ அல்லது செவ்வரளியோ ஏதோ ஒரு மலரை ஒரு மாலையா உங்களுடைய கையாலேயோ தொடுத்து அந்த முருகப்பெருமானுக்கு அணிவியுங்கள். அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சா வேல் அபிஷேகம், வேல் வேலாயுதத்திற்கு பால் அபிஷேகமோ தயிர் அபிஷேகமோ அல்லது எதுவுமே முடியாத ஒரு பன்னீர் அபிஷேகமோ பண்ணி முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணலாம். சில பேர் என்ன சொல்றாங்க, அந்த எலுமிச்சம்பழத்தை வேல்ல குத்தி வைக்கணும், அது வந்து சம்ஹார வேல் அப்படிலாம் கிடையாது. வேல் என்பது ஞானத்தினுடைய வெளிப்பாடு, அறிவினுடைய வெளிப்பாடு. அதனால அந்த வேலுக்கு ஒரு பூஜை பண்ணி என்ன நைவேத்தியம் பண்றது, எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னு கேட்டா, அபிஷேகம் பண்ணியாச்சா, பண்ணதுக்கு அப்புறம் உங்க வீட்டுல இயன்ற ஏதாவது ஒரு நைவேத்தியம், நீங்க சாதம் வடிச்சா சாதத்தை எடுத்துக்கோங்க, இல்ல எங்களால் சக்கரை பொங்கல் செய்ய முடியுமா செஞ்சுக்கோங்க. முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்ன? தேனும் திணை மாவும். திணை மாவு செய்ய முடியலையா, வாங்க முடியலையா, தேன் மட்டும் ஒரு டப்பா வாங்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு கிண்ணத்துல ஊத்தி நைவேத்தியமா வச்சிருங்க. சாம்பிராணி தூபம் ஏத்தலாம், அல்லது விளக்கு சாம்பிராணி காட்டுனதுக்கு அப்புறம் முதல்ல இப்படி மூன்று முறை தான் காட்டணும், இப்படி ரிவர்ஸ்ல வரக்கூடாது. எல்லாமே கிளாக் வைஸ் தான் சுத்தணும். உலகம் வலப்பக்கமாக தான் சுத்துது அப்படின்னு திருமுருகாற்றுப்படையை சொல்லிட்டு சொல்லுது. அதனால வலப்பக்கமாக தான் காட்டணும். கடிகாரம் வலப்பக்கமாக தான் சுத்துது. அதனால ஒரு கொடி மரத்தை பற்றி கொண்டு படர்கிற போதும் கூட வலப்பக்கமாக தான் சுத்தி வருது. ஓமகுண்டத்துல யாக நெருப்பு வலப்பக்கமாக எழுது. அதனால சாம்பிராணி தூபம். சாம்பிராணி இல்லாத பட்சத்துல இந்த சா இது கம்ப்யூட்டர் சாம்பிராணியோ ஊதுபத்தியோ காட்டலாம். அதுக்கப்புறம் விளக்கு காட்டணும். விளக்கு காட்டியதற்கு பிறகு நெய்வேத்தியம், பூல தண்ணியை தொட்டு மூன்று முறை சாமிக்கு ஊட்டுற மாதிரி நீங்க பாவனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் கற்பூர நீராஞ்சனம் பண்ணணும். மந்திரம் என்ன சொல்வது அப்படின்னு கேட்டா சண்முக பதையே நமோ நம, இதெல்லாம் தெரிஞ்ச சம்ஸ்கிருத மந்திரங்கள் சொல்லுங்க. அப்படிலாம் சின்ன மந்திரத்தை சொல்லி கொடுக்குறேன். ஒரு பூவை எடுத்துக்கங்க. ஓம் மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மா வடிவைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றின்னு பூவை போடுங்க. போட்டு முடிச்சுட்டு என்ன பண்ணணும்னு கேட்டா, ஒரு பாட்டு உங்களுக்கு தெரிஞ்ச திருப்புகழோ கந்தர் அலங்காரமோ கந்தர் அனுபூதியோ எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமான் முன்பாக கூச்சம் இல்லாமல் கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுங்க. பார்த்து படிங்க. பாட முடிஞ்சா பாடுங்க, இல்லைன்னா படிங்க.
ஆஹ் முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா செந்தமிழால் ஆன பாமாலைகள். நீங்கள் பாடக்கூடிய பாட்டுக்கு தான் முருகப்பெருமான் ரொம்ப மயங்குவாரா. செந்தமிழ் சொல் பாவின் மாலை காரே அப்படின்னு அண்டரூபகார வேலை கார அப்படின்னு திருப்புகழ். நீங்க செந்தமிழ் சொல் பாவால் முருகப்பெருமானுக்கு பாடுனீங்கன்னா உங்களுக்கு உபகாரங்கள் பல விஷயங்களை செய்வார் முருகப்பெருமான்னு அருளினார் சொல்றாரு. அதனால பாட்டு பாடுங்க. இதற்கெல்லாம் முன்பாக என்ன பண்ணணும்? சாமி படத்தை தொடச்சு வச்சுட்டோம், பூ போட்டு வச்சுட்டோம், அல்லது வேலுக்கு அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி வச்சுட்டோம், சுவாமிக்கு அல்லது சாமி சிலை வச்சிருந்தா அதுக்கு அபிஷேகம் பண்ணி வச்சுட்டோம். சுவாமி அங்க வரணும்ல, அதுக்காக என்ன பண்ணணும்னா ஒரு பூவை எடுத்து அல்லது அஞ்சாறு பூவை எடுத்து கையில ரெண்டு கையிலையும் கூப்பி அருவமும் உருவமும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற சோதி பிளம்பதோர் மேனியாகி கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகமுய்ய அப்படின்னு சொல்லி முருகா நீங்க வரணும் அப்படின்னு நினைச்சு அங்க போட்டுருங்க அந்த முருகனுடைய திருவடியில. இல்ல நான் கலசு வச்சு பூஜை பண்றோம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஒரு பித்தளையோ செம்போ வெள்ளியோ இயன்றவர்கள் தங்கமோ குடம் இருந்தா ஒரு குடத்தை எடுத்து குடத்துல நூல் சுத்தணும். நூலை உங்களுக்கு சுத்த தெரியலன்னு வச்சுங்களேன், உங்க கோயில் பக்கத்துல ஏதாவது கோயில் இருந்துச்சுன்னா அந்த கோயில் இருக்கிற அர்ச்சகர்கிட்ட நூல் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு ஒரு காணிக்கை கொடுத்தீங்கன்னா நூல் சுத்தி கொடுப்பார்கள். அதே மாதிரி தர்பியில நாங்க வந்து கூர்ச்சம் போடணும், தண்டு கூர்ச்சம் அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா அவங்களே வந்து அந்த தர்ப புல்ல ஒரு முடிச்சு போட்டு கொடுப்பாங்க. அதை நீங்க வாங்கிக்கோங்க. வீட்டுக்கு வர்றீங்க, வந்த உடனே ஒரு தலவாழை இலை விரிச்சு அந்த தலைவாழை இலையினுடைய நுனி உங்க வீட்டுக்கு தகுந்தாப்புல ஒண்ணு நுனி வடக்கு நோக்கியதா இருக்கணும், இல்ல கிழக்கு நோக்கியதாக இருக்கணும். சரிங்களா? வீடு வடக்கு முன்னா இருக்குன்னு வச்சுக்கோங்க, வடக்கு பார்த்து வீடுனா நீங்க உங்க பூஜை அறை வடக்கு பார்த்து இருக்கும். வடக்கு பார்த்து இருக்கும் போது நுனி வந்து கிழக்கு நோக்கியது மாதிரி இருக்கணும். சரிங்களா? இதே கிழக்கு பார்த்த வீடா இருந்தா வாழை இலையினுடைய நுனி வடக்கு பார்த்தாப்புல இருக்கணும். அப்படி வாழை இலையை விரிச்சு இந்த வாழை இலை மேல முதல்ல ஒரு கை நெல் வச்சிருங்க. மறுபடியும் இன்னொரு வாழை இலையை மேல வைக்கணும். வச்சதுக்கு அப்புறம் ஒரு கை பச்சரிசி வச்சதுக்கு அப்புறம் அந்த குடத்தை வைக்கணும். அந்த குடத்துல என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு கேட்டா நான்கு திசைக்கு நாலு பொட்டு வைக்கணும். முடிஞ்சா அதுக்கு வஸ்திரம் கட்டணும். ஒரு பச்சை வஸ்திரம் கட்டினா ரொம்ப உத்தமமா இருக்கும். பச்சையால் ஆன வஸ்திரத்தை அதனுடைய நடுப்பகுதியில இந்த மாதிரி வச்சுக்கலாம், இந்த இடத்துல இப்படி கட்டணும். இல்லாதவங்க அதுக்கு மேல இப்படி போத்தி விட்டுறலாம், இந்த ஒரு பொன்னாடை மாதிரி போத்தி விட்டுறலாம். சரிங்களா? வச்சுட்டு நாலு திசையில சந்தனம் குங்குமம் எல்லாம் வைக்கணும். வச்சதுக்கு அப்புறம் உள்ள என்னென்ன போடணும், ரொம்ப முக்கியமானது ரெண்டு நாணயங்கள் போடுங்க. அதுக்கப்புறம் வெட்டி வேர் போடுங்க. நாட்டு மருந்து கடையில கேட்டீங்கன்னா கலச பொடி, கலச திரவியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவங்களே தருவாங்க, அந்த பவுடர் போடுங்க. அப்படி இல்லாதவங்க பச்சை கற்பூரத்தை பயன்படுத்தலாம். ஆஹ் அதுல என்னென்ன அந்த திரவியத்துல சேரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சாதிப்பத்திரி, ஜாதிக்காய், அதுக்கப்புறம் கத்திரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, பச்சை கற்பூரம், ஏலக்காய், அன்னாஜி மொக்கு, இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த பவுடர் செஞ்சிருப்பாங்க. கிடைச்சா அந்த பவுடரை நீங்க அதை வாங்கி கூட பவுடர் பண்ணலாம். சரிங்களா? மறுபடியும் சொல்றேன், அன்னாச்சி மொக்கு, ஜாதிக்காய், ஜாதி பத்திரி, ஏலக்காய், பச்சை கற்பூரம், கத்திரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள்னு சொல்லுவாங்க, கஸ்தூரி மஞ்சள், பூலாங்கிழங்கு, இதெல்லாம் பவுடர் பண்ணி சலிச்சு எடுத்து கொஞ்சமா போடணும். போட்டுட்டு அதுல தண்ணி ஊத்துறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு கேட்டா, ஊதுபத்தி இருக்கு பாத்தீங்களா, ஊதுபத்தியை ஏத்தி அந்த புகையை உள்ள காட்டணும். இப்படி உள்ள இப்படி வச்சு இப்படி மூடி காட்டணும். காட்டினா அந்த நறுமணமா ஆயிடும். அதுக்கப்புறம் ஒரு இந்த ரெண்டு இந்த ரெண்டு விரல் இந்த விரல் எடுத்தா இது பேர் ரிஷப முத்ரைன்னு பேர். ஒரு விபூதி கொஞ்சம் எடுத்து ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை ஆறு முறை சொல்லி விபூதியை போடுங்க. போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்குள்ள நல்ல தண்ணி தீர்த்தம் அதெல்லாம் ஊத்தணும். இது வரைக்கும் அதனுடைய கழுத்து வரைக்கும் தான் ஊத்தணும். அதுக்கப்புறம் நான் ஒண்ணு சொன்னேன் பாத்தீங்களா, அர்ச்சகர்கிட்ட தண்டு வாங்குங்கன்னு சொன்னேன் தர்பையில. அது வந்து முருகப்பெருமானுடைய அஹ் முதுகெலும்பாக பாவனை பண்ணி அது உள்ள போடுறோம். அதுக்கப்புறம் மூன்று கொத்து மாங்கொத்து, மா இலைகள் எந்த புழுவும் அரிக்காத இலைகளாக மூன்று கொத்து எடுத்து நல்லா கழுவிட்டு அந்த கொத்து வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் நல்ல தேங்காய், நல்லா சைடில் இருக்கிற மஞ்சி எல்லாம் எடுத்துட்டு அதுக்கு ச மஞ்சள் தடவி அந்த தேங்காவை வச்சுக்கணும். தேங்காயில மூன்று விபூதி எடுத்து மூணா ஒரு மூணு கோடு வர்ற மாதிரி விபூதி வச்சுக்கிட்டு சந்தனம் குங்குமம் வச்சு வைக்கிறீங்க. வச்சதுக்கு அப்புறம் அந்த கூர்ச்சம்னு ஒண்ணு சொன்னேன், தர்பையாலான ஒரு முடிச்சு போட்டு கொடுத்துருப்பாங்க. அதை மூன்றாக பிரிச்சு போடணும். அது வந்து முருக பெருமானுடைய சடாமுடியாக அர்த்தம் வச்சு முடிஞ்சா ஒரு தொடரோ அல்லது பூவோ ஒரு பூ மாலையோ சாத்திக்கிங்க. சாத்திட்டு அதுக்கு முன்னாடி வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், தேங்காய் இதை வச்சு அதே மந்திரம் தான் முதல்ல சொன்ன பாத்தீங்களா, அருவம் உருவமாகி அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி சாமி நீங்க வரணும் அப்படின்னு வேண்டி அந்த கலசத்தை வைத்து வழிபாட்டை செய்யலாம். கடைசி நாள்ல அந்த கலச தீர்த்தத்தை எடுத்து முருகப்பெருமான் சிலை இருந்தா முருகப்பெருமான் சிலைக்கு அபிஷேகம் பண்ணலாம், அல்லது வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாம். இல்லதா படம் இருந்தா படத்துக்கு முன்னாடி கொஞ்சமா ஸ்ப்ரோக்ஷனம், அதாவது தெளிச்சு விட்டுட்டு வீடு பூரா தெளிச்சுட்டு எல்லாரும் சாப்பிடலாம். ஆறு நாள் அப்படி பண்ணலாம். சரி, இப்படி பூஜையை தொடங்குறோமா? சரி, அந்த கலசத்திற்கு முன்னாடியோ வேலுக்கு முன்னாடியோ முருகப்பெருமான் முன்பாகவோ திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, கந்தர் சஷ்டி கவசம், திருமுருகாற்றுப்படை, வேல் வகுப்பு, வேல் மாறல் ஏதாவது ஒண்ணு பாராயணம் கட்டாயமா பண்ணணும். அதான் முருகப்பெருமானுக்கு பிடிக்கும். நான் விரதம் இருக்கேன் அப்படின்னு போயிடக்கூடாது. அப்படி பூஜை பண்ணிட்டு இளநீர் விரதம்னா இளநீர் விரதம், பால் விரதம்னா பால் விரதம், பழ விரதம் அப்படின்னா பழ விரதம், அல்லது ஒரு நேரம் மட்டும் நான் சாப்பிட்டுக்குவேன் அப்படின்னு அப்படின்னு எடுத்துக்கலாம். முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் பண்ணிட்டு பால்னா பாலை நெய்வேத்தியம் பண்ணுங்க, பழம்னா பழத்தை நெய்வேத்தியம் பண்ணுங்க. சாமிக்கு பூஜையை முடிச்சுட்டு அப்ப மட்டும் சாப்பிட்டுட்டு இனிமேல் நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லி தினமும் காலையில பழம் மட்டும் சாப்பிட்டுக்கலாம். இல்ல தினமும் காலையில இளநீர் மட்டும் குடிச்சுக்கலாம். இப்படி பண்ணலாம். இல்லைங்க எனக்கு உடல்நிலை ரொம்ப இதா இருக்கும், நான் ஒரு வேளை சாப்பிட்டுக்கிறேன், தாராளமா சாப்பிடலாம். மனத்தால நம்ம கட்டுப்பாடு உடையவர்களாக இருக்கணும். திருநீர் நெத்தி நிறையா பூசணும். எப்படி பூசணும்? இந்த மூன்று விரலையும் எடுத்து நெத்தி நிறைய பூசணும். எப்படி? ஆறு முகம் அப்படிங்கிற மந்திரத்தை ஆறு முறை சொல்லி திருநீர் பூசணும். ருத்ராட்ச மாதிரி இருந்தா மாலை போட்டுக்கலாம். மாலை போட்டுக்கிட்டு நீங்க பூஜை பண்ணலாம். தினமும் காலையும் மாலையும் விளக்கேற்றணும். எங்க? அந்த கலசத்திற்கு முன்னாடி. மாலை நேரத்திலும் காலையில சொன்ன மாதிரியே தான் பூஜை பண்ணணும். அங்க பாராயணம் பண்ணணும். திருப்புகழோ கந்தர் அலங்காரமோ கந்தர் அனுபூதியோ பண்ணணும். இப்படி பண்ணி ஆறு நாட்கள் நீங்க சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளலாம். பக்கத்துல முருகன் ஆலயங்கள் இருந்தா அங்க போய் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். ஆறு நாட்களும் கண்டிப்பாக ஒரு திருப்புகழாவது புதிய திருப்புகழை படிங்க. பதினாறாயிரம் திருப்புகழ் பாடி கொடுத்தாரு. அதுல நமக்கு ஆயிரத்தி முன்னூத்தி சொச்ச திருப்புகழ் கிடைச்சிருக்கு. ஒரு திருப்புகழாவது பார்த்து படிங்க, சரிங்களா? அப்படி இருப்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆஹ் சூரசம்ஹாரத்தன்னைக்கு முருகப்பெருமான் சூரனை அந்த சம்ஹாரம் செய்கிறார் என்பது குறியீடு. ஆனா உண்மையிலேயே நம்ம மனசுக்குள்ள சூரர்கள் இருக்காங்க. ஆணவம், கன்மம், மாய, பொறாமை, இந்த குணங்கள் எல்லாம் போகணும் முருகா அப்படின்னு வேண்டிக் கொண்டு அந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். ஆஹ் பாத அணி போடலாமா, செருப்பு போடலாமான்னு சில பேர் கேட்பீங்க. சில பேர் இருக்கிற வேலைகளுக்கு செருப்பு போட்டுத்தாகணும், போடுங்க, தப்பில்லை. இயலாதவர்ல என்னால செருப்பு போடாமையே இருக்கிற மாதிரி நான் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்றேன் அப்படின்னா தாராளமா செருப்பு போடாம இருங்க. மனத்தினுடைய கட்டுப்பாடு தான் இந்த விரதத்துக்கு ரொம்ப முக்கியம். இந்த விரதத்தை இப்படி மேற்கொள்ளலாம். தினமும் முருகப்பெருமானுக்கு இப்படி பூஜை செய்து ஆறாவது நாள் திருச்செந்தூர்லயோ அல்லது உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலையோ சூரசம்ஹாரம் நடக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று அங்கே போய் கைங்கரியம் செய்யுங்கள். அன்னதானம் பண்றாங்களா, அன்னதானத்துக்கு பணம் கொடுங்க. முடியலையா, அன்னதானம் பண்ற இடத்துக்கு போய் நான் உங்களுக்கு சர்வ் பண்றேன் அப்படின்னு பண்ணுங்க. உங்களால் இயன்றதை ஒன்று செய்யுங்கள். முருகப்பெருமான் கண்டிப்பாக நீங்கள் வேண்டியதை நிறைவேற்றி தருவான் என்பது திண்ணம். ஏதேனும் சந்தேகம் இருந்தா கேள்வி டிஸ்கிரிப்ஷன்ல கேளுங்க, கமெண்ட்ல கேளுங்க. டிஸ்கிரிப்ஷன்ல அந்த மந்திரம் பாட்டு எல்லாமே கொடுத்துட்றேன். வாய்ப்பு இருப்பவர்கள் வாருங்கள். வள்ளி மணவாள பெருமானுடைய இந்த விரதத்தை மேற்கொண்டு நாம் மேற்கொண்டு வரக்கூடிய காலங்கள் தோறும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். குழந்தை பேருக்காக மட்டுமே மேற்கொள்ளணும் கிடையாது. குழந்தையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்காக நம்ம இருக்கிறோம். ரெண்டாவது நம்ம உடம்பு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருக்கிறோம். இந்த விரதம் மேற்கொண்டால் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். அதுக்காக கேட்டது கிடைக்கும், நினைச்சது நடக்குங்கிறதுக்காகவே பண்ணாதீங்க. விரதத்தை விரதத்துக்காக விரதத்திற்காக மேற்கொள்ளுங்கள். முருகப்பெருமான் எல்லாவற்றையும் தருவான். தண்டமிழ் கடவுளாகிய முருகப்பெருமான். சரி, இந்த கந்த சஷ்டி விரதத்துல கந்த புராணம் கேட்கணும்னு சொல்றாங்களே சார், எப்படி சார்? கந்த புராணம் பதிமூணாயிரம் பாட்டு. பதிமூணாயிரம் பாட்டை படிக்க முடியாதவர்கள் கந்த புராணம் சொற்பொழிவு கேளுங்க. எங்காவது உங்களுடைய கோயில்கள்ல நடந்தா போய் சொற்பொழிவு கேளுங்க. இல்ல முடியல அப்படின்னா யூடியூப்ல கேளுங்க. அப்படி இல்லாதவங்க குட்டி கந்த புராணம்னு ஒண்ணு இருக்கு. குமரகுருபர சுவாமிகள் திருவாயமலந்தருடைய பூமேவு செங்கமல புத்தேளும்னு கந்தர் கலிவெண்பான்னு ஒண்ணு இருக்கு. அந்த கந்தர் கலிவெண்பா நூத்தி இருபத்தி ரெண்டு வரிதான். அது நீங்க நெட்ல பாத்தீங்கன்னாவே கிடைக்கும். அதை எடுத்து படியுங்கள். முருகப்பெருமானுடைய பூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.